திருக்குறள் அதிகாரம் பதினாறு குறையுடைமை குரல் நூற்று ஐம்பத்தொன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் இகழ்வார்பொருத்தல் தலை கலைஞர் விளக்க உரை தன் குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும் குரல் நூற்று ஐம்பத்திரண்டு பொருத்தலிரப்பினை என்றும் அதனை மறத்த லதனினும் நன்று கலைஞர் விளக்க உரை அளவு செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே சிறந்த பண்பாகம் குரல் நூற்று ஐம்பத்தி மூன்று இன்மையுள் நின்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மனவார்பொரே கலைஞர் விளக்க உரே வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது குரல் நூற்று ஐம்பத்தி நான்கு நிறையுடைமை நீங்காமே வேண்டின் குறையுடைமை போற்றி ஒழுகப்படும் கலைஞர் விளக்க உரை பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும் குரல் நூற்று ஐம்பத்தைந்து ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை போன் போர் பொதிந்து கலைஞர் விளக்க உரை தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்து போற்றுவார்கள் பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாகக் கருத மாட்டார்கள் குரல் நூற்று ஐம்பத்தாறு ஒருத்தார் குறுநாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றின் துணையும் புகழ் கலைஞர் விளக்க உரை தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும் மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்ப போருக்கோ வாழ்நாள் முழுதும் புகழ்மிக்கதாகே அமையும் குரல் நூற்று ஐம்பத்தேழு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனும் தரநல்ல செய்யாமை நன்று கலைஞர் விளக்க உரை பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களை செய்து பழி இருப்பதுதான் சிறந்த பண்பாகம் குரல் நூற்று ஐம்பத்தெட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாந்தன் தகுதியான் வென்றுவிடல் கலைஞர் விளக்க உரை ஆணவன் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம் குருள் நூற்று ஐம்பத்தொன்பது துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிருப்பவர் கலைஞர் விளக்க உரை எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கூடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவுகளைப் போன்றவர்கள் குரள் நூற்று அறுபது உண்ணாத நோற்பார் பெரியர் பெற சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் மூதுவ விளக்க உரை உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் சொல்லும் தீய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார் கலைஞர் விளக்கவுரை பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்துப் போற்றப்படுவார்கள்